வணக்கம். makara rasi Sani பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். ஏழரை சனி, ஏழரை நாட்டு சனி விலகியதும் கிடைக்கப் போவது நற்பலன்களா கெடுபலன்களா? makara rasi மகத்துவம் பொருந்திய மகர ராசின்னு ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ஒரு நல்ல ராசி. மற்றவர்கள் கஷ்டத்துடன் கவலையுடன் இருந்தால் அவர்களை எப்படியாவது ஆதரிக்க வேண்டும், உறவுகளை விட்டுவிடக்கூடாது, அவர்களுக்கு வரக்கூடிய சிறு கஷ்டமாக இருந்தாலும் அதை நாம் சரி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று உள்மனது சொல்லிக்கொண்டே இருக்கும், செய்யவும் செய்யும். மகர ராசிக்காரர்கள் தனக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் மற்றவர்களுடைய பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவர்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் நீங்கள் பேசிக்கொண்டு அவர்களுக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவதற்குண்டான வழியை தேடுவதுதான் makara rasi. நல்ல மனமும் பிள்ளை குணமும் இதனால் உங்களுக்கு பெருத்த கெட்ட பெயரும் கூட அவ்வப்போது வருவதுண்டு. இப்படி உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல மனதுடன் இருந்த உங்களுக்கு ஏழரை சனி என்னென்ன கெடுதல்கள் செய்தது என்பதை சொல்ல முடியாது.
விரயச்சனியாக விரயங்களை தந்தார். ஜென்ம சனியாக அமர்ந்து விரயச்சனியாக 2.5 ஆண்டில் கையிருப்பை கரைத்தார், கடனாளிகளாக மாற்றினார், குடும்பத்தில் சந்தோஷம் என்பதை குலைத்தார் அல்லது கெடுத்தார் என்று சொல்லலாம். ஜென்ம சனியாக 2.5 ஆண்டு காலம் இருந்து செய்தது தவறு, உதவி செய்தது தவறு, நம்மை காப்பாற்றாமல் நாம் அமைதியாக இருந்தது தவறு, தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டம், எடுக்கும் முயற்சிகளில் பின்னடைவு அல்லது முயற்சிகள் வெற்றி பெறாமல் தோல்வியை சந்தித்தது. அது மட்டுமா, குடும்பம் என்பது பல வகையான நெருக்கடிகளுக்குள் சிக்கி தவித்த காலம். சாதாரண ஒரு திருமணமாகாத ஒருவராக இருந்தால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். சில கஷ்டங்கள், துன்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் வந்திருக்கும். குடும்ப தலைவனோ அல்லது குடும்ப தலைவியாக இருந்தால் குடும்பத்தையும் நடத்தணும், பிள்ளைகளையும் பார்க்கணும், பிள்ளைகளுக்கு படிப்பு, அவர்களுக்கு உண்டான உணவு, உடை, அவர்களுக்கு மருத்துவ செலவு, உங்களுக்கு மருத்துவ செலவு, பல வகையான சிக்கல்களும் குழப்பங்களும் வாழ்வா சாவா என்கின்ற முடிவை எடுக்கக்கூடிய அளவிற்கு துன்பங்கள் வந்து உங்களுக்கு பல வகையிலும் கொடுத்திருக்கும். ஜென்ம சனியில் நீங்கள் எத்தனை பேருக்கு உதவியை செய்திருந்தாலும், நீங்கள் எத்தனை பேருக்கு நண்பர்களாக இருந்திருந்தாலும், இந்த ஜென்ம சனி வரும் காலத்தில் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிவார்கள். உதவி என்பது சிறு துளியும் இல்லாமல் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள் அல்லது உதவி செய்வதற்கு மாறாக உபத்திரவம் செய்திருப்பார்கள்.
ஒரு அவசரத்துக்கு நீங்கள் காசு பணமே கேட்டால் கூட அவர்கள் கையில் இருந்தாலும் இல்லை என்ற பதில் வந்திருக்கும். உங்கள் மனம் அதிகப்படியாக வலியும் வேதனையும் மன கஷ்டங்களும் நித்தமும் சுமந்து கொண்டு உணவிருந்தும் உண்ணாமல் படுத்தும் உறக்கம் வராமல் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு பின்னடைவுகளை சந்தித்து விட்டோமே என்கின்ற மன போராட்டத்திற்குள் உள்ளாகி ஒவ்வொரு நாளும் கண்ணீருடன் கவலையுடன் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கி ஒவ்வொரு ராத்திரியும் ஒவ்வொரு வருடமாக சென்றது உங்களுக்குத்தான் தெரியும் நீங்கள் பட்ட துன்பங்கள். ஜென்ம ராசியில் சனி பகவான் வந்தால் ஆதரவில்லாத தன்மை, அனைவரும் இருந்தும் அனாதையாக வாழக்கூடிய வாழ்க்கை, குடும்ப தலைவனாக இருந்தாலும் பற்றற்ற வாழ்க்கை, பரதேசி கோலம், எதையும் செய்தாலும் ஒரு விரக்தி, மனவேதனை, முகத்தில் சோர்வும் கடினமான உழைப்பும், கடினமான உழைப்பு இருந்தாலும் அதற்கு தக்கவாறு ஊதியமில்லாத தன்மை, உழைப்பும் அதிகப்படியான கவலையும் நித்தமும் சந்தித்து கொண்டிருந்த மகர ராசி. ஜென்ம சனி விலகியது. குடும்பச்சனி, பாதச்சனி, கழிவுச்சனி என்று 2.5 ஆண்டு காலமாக ஒரு சிறு தொகை வரும். அதைவிட பெரிய தொகை பிரச்சனையாக இருக்கும். கடன் தொல்லை இருக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டியது ஒரு பெரிய தொகை என்றால் வருகின்ற பணமாகப்பட்டது அந்த கடனை பாதி தான் அடைக்க முடியும். அப்படி பாதியை நீங்கள் அடைத்தாலும் மறுபடியும் அதை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கழிவுச்சனி பாதச்சனி இருந்திருக்கும். மகர ராசி உத்திராடம், திருவோணம், அவிட்டம் என்று சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்கள் கொண்ட ராசி மகர ராசி. ஏழரை சனியில் 7.5 ஆண்டு காலமாக நீங்கள் பட்ட துன்பங்களை பற்றி பார்த்துவிட்டோம்.
இப்பொழுது சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலகி மூன்றாம் இடத்திற்கு செல்லும் போது இழந்ததை பெற முடியுமா? குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்குமா? செய்யும் தொழிலில் வளர்ச்சி இருக்குமா? கடன் தீருமா? கஷ்டங்கள் குறையுமா? இதனால் வரையில் சந்தித்து வந்த பாதகங்கள் மறைந்து சாதக பலன்கள் கிடைக்குமா? நோயற்று நல்ல நிலையில் வாழ முடியுமா? காசு, பணம், பேர், செய்யும் தொழில் அனைத்திலும் பிரச்சனைகளை சந்தித்து தாங்க முடியாத அளவிற்கு சோதனைகளையும் பல வகையான சிக்கல்களையும் சந்தித்து வாழ்க்கையை வெறுத்து ஒரு மூலையில் தள்ளப்பட்டு ஏதாவது நமக்கு நல்ல நேரம் பிறக்குமா என்று கோயில்களுக்கு சென்று கடவுளிடம் குறைகளை கொட்டி தீர்த்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலகப் போகிறது. சனி பகவான் உங்களுக்கு விலகியதும் நற்பலன்களை கெடுத்த கிரகமே கொடுக்கும். ஏழரை சனி விலகியதுமே கஷ்டங்கள் தீரும், நஷ்டங்கள் விலகும், துன்பங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். நல்லா கவனிக்கணும், பொறுமையாகவே பாருங்கள். பதட்டம், அவசரம், வேகம். ஒரு ஜாதகத்தை பற்றி, ஒரு ராசியை பற்றி ராசி பலன் சொல்லும் போதும் அல்லது கேட்கும் போதும் பார்க்கும் போதும் ஒரு பொறுமை வேணும். உங்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன தெரியுங்களா? வேகமாக வளர்ச்சியை அடையணும். உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டணும். பொருளாதாரத்தில் உயர்வு வேணும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறணும். காசு பணம் கேட்டு யாரும் கொடுக்கல, உதவியாக கேட்டும் கிடைக்கல. இவங்க நம்மளுடன் இருந்து நம்மளுடன் வாழ்ந்து, ஆனால் உறவுகளாக இருந்தும் சொந்த பந்தங்களாக இருந்தும் நட்பாக இருந்தும் உங்களுக்கு உதவி செய்யவில்லையே என்கின்ற ஆதங்கம், ஆத்திரம்.
நல்ல நிலையில் வருவது என்பது அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அப்படி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பெற வேண்டும் என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா ஒத்துழைக்க வேண்டும். அது என்ன தசான்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். உங்களுடைய ராசி மகர ராசி, நட்சத்திரம் மகர ராசியான உங்களுக்கு உங்களுடைய ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா சூரிய தசா, அடுத்தது சந்திர தசா, அதற்கடுத்தது செவ்வாய் தசா, அதற்கடுத்தது ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா. குரு தசா முடிந்தவுடன் சனி தசா, புதன் தசா, கேது தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும் போதும் சரி, ஏழரை சனி விலகிய பிறகும் சரி, தசா நல்ல நிலையில் இருக்கிறதா என்பதை பொறுமையாக, பொறுமை விழுந்தது அகல பாதாளத்தில் எழுவதற்கு உங்களுக்கு அந்த இறை சக்தி வேண்டுமென்றால் அதற்கு தசா நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அந்த தசாவாகப்பட்டது நல்ல நிலையில் இருந்தால் உங்களை பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்து வந்த இதே சனி பகவான் மாறியதும் துன்பங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். யாராக இருந்தாலும் அந்த நட்சத்திர அதிபதி, அந்த தசாவை நடத்தும் அதிபதி பலமாக அமர்ந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள் குறையும், வெற்றிகளும் நற்பலன்களும் யார் யார் முன்னாடி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டுவதற்குண்டான வழி இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன்களாகவே இருக்கும். திருவோணம் சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இது ஒரு முழு நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா சந்திர தசா, அடுத்தது செவ்வாய் தசா, அதற்கடுத்தது ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா. குரு தசா முடிந்தவுடன் சனி தசா, சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா. இப்படி தசாக்கள் ஒன்றின் பின் ஒன்றாக மாறிக்கொண்டே இருக்கும் அந்த தசா காலம் முடியும் வரை. அந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் ஏழரை சனி விலகியதுமே அதிர்ஷ்டங்கள் என்பது உங்கள் பின்தொடரும். செய்யும் தொழிலில் வளர்ச்சி இருக்கும். இதனால் வரையில் உங்களுக்கு தடைகளாக இருந்த எந்த சக்தியாக இருந்தாலும் தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். செவ்வாயின் நட்சத்திரம் என்பதினால் செவ்வாயின் தசா ஆரம்பம். முதல் தசா செவ்வாய் தசா, இரண்டாவதாக ராகு தசா, மூன்றாவதாக குரு தசா, நான்காவதாக சனி தசா, ஐந்தாவதாக புதன் தசா. இப்படி தசாக்கள் மாறுது இல்லையா? மாறுகின்ற தசாவாகப்பட்டது தசாவை நடத்துகின்ற கிரகம் உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ராசி மகர ராசி, அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது இப்பொழுது நடப்பில் இருக்கக்கூடிய தசா, நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணம் பெற்றிருக்கலாம். கேந்திர திரிகோணங்களில் நட்பு, சமம், ஆட்சி, உச்சம் எது இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை பல வகையான முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். ஏழரை சனி நடக்கும்போது கூட பெரிதளவு பாதகத்தை தந்திருக்காது. இதே கிரகங்கள் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருந்தாலும் நீசம் பெற்றிருக்கக்கூடாது, பகை பெற்றிருக்கக்கூடாது, 6, 8 அமர்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்திருந்தால் தொடர் துன்பங்களும் தொடர் நஷ்டங்களும் தோல்வியும் மன சஞ்சலமும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் பேசிய வார்த்தைகளில் சண்டை சச்சரவு, காவல்துறையில் கால் பதிப்பது, கோர்ட்டு கேசுகளை சந்திப்பது, சொத்தால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, வீட்டால் பிரச்சனை, வாங்கிய கடனால் பிரச்சனை, கொடுக்க முடியாத சூழ்நிலை, மன வருத்தம், குடும்பத்தை விட்டு பிரிவது, கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பல வகையிலும் பிரச்சனைகளை சந்திப்பது, நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, தவறான பாதையில் போவது, தவறான முடிவுகளை எடுப்பது, நல்லவர்களாக இருந்தாலும் கெட்ட பெயர், மற்றவர்களால் சபிக்கக்கூடிய மனிதர்களாக மாறுவது இந்த காலகட்டத்தில் தான். தசா நடத்துகின்ற தசாவும் சரியில்லை, சனி பகவான் ஏழரை சனியும் சரியில்லாமல் போயிருந்தால் இந்த பாதகம் வரும். உடனடியாக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் தசா பலமாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம். சரி, சனி பகவான் கெடுத்தார், கஷ்டங்களை கொடுத்தார். வெற்றி பெறுவதற்குண்டான கிரக அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய மனம் முதலில் அமைதி, பொறுமை, கோபத்தில் நிதானம், குழப்பத்தில் அமைதி, துன்பத்தில் தைரியம், தோல்வியில் பொறுமை, வாழ்வில் தன்னடக்கம். இந்த ஐந்தும் ஒரு மனிதனை வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றிகளை பெறுவதற்குண்டான வழிகளை கொடுக்கும். அவசரம் வேண்டாம், அவசரம் வேணாம். பொறுமையாக அமர்ந்து சிந்தனை செய்தாலே நீங்கள் எந்த இடத்தில் தவற விட்டீர்கள், எந்த இடத்துல நீங்கள் தொடங்கணும் என்பது உங்களுக்கு நல்லா புரியும். ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால் உங்களுடைய செயல்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டோம், ஒருவேளை தசாவே சரியில்லைனாக்கா பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி இல்லாமல் போயிட்டா எப்படி என்கின்ற கேள்வி வரும். அதற்கும் பரிகாரம் இருக்கு. எந்த தசா பாதகமாக இருக்கிறதோ அந்த தசாவாகப்பட்டது சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், சுக்கிரனாக இருக்கலாம், சனி ராகு கேதுக்களாக இருக்கலாம். எந்த கிரக தசா பாதகமாக இருக்கிறதோ அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் அந்த கிரகம் இருக்கும், அதை சுற்றி வலம் வந்து மனமுருகி வேண்டுவது, அவர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வருவது, அந்த தசா காலம் முடியும் வரையில் பொறுமையாக இருப்பது, இப்படி செய்து வந்தால் குற்றங்களும் குறைகளும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரலாம். சரி, ஏழரை சனி விலகப் போகுது. அப்படி விலகியதும் நற்பலன்களாக இருக்குமா கெடு பலன்களாக இருக்குமா என்பதற்குண்டான ராசி, நட்சத்திரம், நடக்கின்ற தசா, அந்த தசாவில் வரக்கூடிய பலன்கள், பாதக தசாவாக இருந்தால் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் சொல்லியாச்சு. ஏழரை சனியில் சனி பகவான் உங்களுக்கு இதனால் வரையில் கொடுத்து வந்த கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். மற்ற கிரகங்கள் குரு இருக்காரு, ராகு கேதுக்கள் இருக்காங்க. இந்த 4 ராஜ கிரகங்கள் தான் வாழ்க்கையை புரட்டி போடும். அந்த வகையில் 2025 சனி பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் ஒரு மாதம் முன்பும் பின்புமாகவே நடந்துவிடும். சனி பகவான் விலகியதும், ஏழரை சனி விலகியதும் குரு பகவான் நல்லது செய்வாரா? குரு பலனை பற்றி குரு பயிற்சி பலன்களில் தெளிவாக குரு பகவான் இருக்கும் இடம், பார்க்கின்ற பார்வையால் என்ன நன்மைகள் நடக்கும் என்பதை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. சரிங்களா? குரு பகவான் சனி பயிற்சி முடிந்த சில வாரங்களில் பயிற்சி பெறுவார். இப்பொழுது குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 2025 குரு பயிற்சியில் 6ஆம் ராசிக்கு வருவார். பயம் வேணாம். ஏழரை சனியே சந்திச்சு வந்துட்டீங்க. குரு பகவான் 6ஆம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். ஆனால் தாக்கு பிடிக்கின்ற அளவிற்கு மன தைரியம் என்பது குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். 6ஆம் இடம் நோய், கடன், பகை, எதிர்ப்பு, அதாவது ரணரோக சத்துருஸ்தானம், ருணரோக சத்துருஸ்தானம்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பெரிய பாதகம் வருமா என்ற மனவேதனையோ கஷ்டமோ வேணாம். எவ்வளவோ சந்திச்சு வெளியில் வந்துட்டீங்க. குரு பகவானால் உங்களுக்கு 5 மாதங்கள் மட்டும்தான் கஷ்டங்களை கொடுக்க முடியும் பயிற்சி பெற்றதுக்கு பிறகு.
5 மாதங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்களை அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, எதுக்காக குரு பயிற்சியை பற்றி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி விலகியதும் நன்மைகள் நடக்கும். ராசியை பாரு, நட்சத்திரத்தை பாரு, தசாவை பாரு, சனி பகவான் இனிமேல் உங்களுக்கு நல்லது கொடுப்பார் என்று சொன்னாங்க. எந்த நல்லதுமே நடக்கலை என்ற மன வருத்தம் வேண்டாம். குரு பகவான் 2025 சனி பெயர்ச்சி முடிந்தவுடன் குரு பெயர்ச்சி என்பது சில வாரங்களிலே இருப்பதினால் 6ஆம் இடம் அவ்வளவு சிறப்பான இடமல்ல. அதுவும் 5 மாதங்கள் மட்டும்தான் கஷ்டங்களாக இருக்கும். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நற்பலன்கள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். அடுத்தது ராகு கேது. ராகு கேதுக்கள் கஷ்டங்களை கொடுப்பார்களா நஷ்டங்களை கொடுப்பார்களா என்றால், ராகு பகவான் அதிர்ஷ்டங்கள் பின்னாடி அலைய வைப்பார். ராகு கேது பயிற்சியும் இருக்கு இல்லையா? ஆனால் ராகு கேதுக்களை பொறுத்த வரையில் ஒரு கிரகம் நல்லது செய்யும்போது மற்றொரு கிரகம் கெடு பலன்களை செய்யும். ராகு கேது பயிற்சியால் ராகு பகவான் நன்மைகளை செய்து வந்தாலும் திடீர் பணக்கார யோகங்களுக்கு உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் திரும்பும். வேகமாக முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான குறுக்கு வழிகளை தேட சொல்லும் ராகு கேது பயிற்சி. அப்படி போனால் வெற்றி பெறுவீர்களா என்றால் அது உங்கள் ஜாதகம்தான் முடிவு செய்யணும். ஜாதகம் என்பது நல்ல நிலையில் இருந்தால் அப்படி ஒரு யோகமும் கிடைக்கும். ஆனால் கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது ராகு பகவான் ஆசைகளை தூண்டுவார். அவர் ஆசைகளை தூண்டி அந்த வழியில் உங்களை நடத்தி செல்வார். கேது பகவான் தண்டனைகளை கொடுப்பதற்குண்டான வழிகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். இதுவும் சில மாதங்கள் தான் இருக்கும். ஆனால் குரு 6ஆம் இடத்திற்கு போனால் 5 மாதங்கள் பிரச்சனை. ராகு கேது பயிற்சி பெற்றால் ராகு நல்ல நிலையிலும் கேது பகவான் சில கெடு பலன்களும்.
3 கிரகங்களில் ராகு, கேது, குரு. குரு பகவான் சில மாதங்கள் மட்டும் கஷ்டங்களை கொடுத்துவிட்டு இயல்பான நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். ராகு கேதுக்களில் ஒரு கிரகம் நன்மையை செய்யும், மற்றொரு கிரகம் கெடு பலன்களை தரும். சனி பகவான் ஏழரை சனி விலகியதும் இந்த 3 கிரகங்களும் செய்கின்ற சில கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொண்டே இருப்பார். இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா பலமாக இருந்தால் ராகு, கேது, குரு பாதகத்தை தரமாட்டார்கள். கெடு பலன்களை தரக்கூடிய தசாவாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி பரிகாரம், குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வணங்கி வந்தால் அந்த தசா காலம் முடிவதற்குள் சனி, குரு, ராகு, கேதுக்கள் நல்ல நிலையில் வந்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரும், கஷ்டங்கள் விலகும், வருமானம் பெருகும், நன்மைகள் நடக்கும். இதற்கு காரணம் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான். மற்ற கிரகங்கள் ஆண்டுதோறும் பயிற்சியாகும், நன்மையோ தீமையோ செய்துவிட்டு விலகிவிடும். நம்மை நிரந்தரமாக நல்ல நிலையில் நடத்துவதும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுப்பதும் தசா. அது பலமாக இருந்தால் சனி விலகுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பதாகவே, ஏன் 6 மாதம் கூட சொல்லலாம், ஆனால் 3 மாதத்திற்கு முன்பதாகவே நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். உங்களுடைய வாழ்க்கையில் தொடர் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாகவே இருக்கும். தசா சரியில்லாதவர்கள் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதை செய்து வந்தாலே தசா மாறியதும் நற்பலன்கள் நடக்கும், உங்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.